ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை ஸ்டைலில் மொறு மொறுன்னு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் பஜ்ஜிக்கு தேவையான அளவு கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், காரத்துக்கு தேவையான ரெட் சில்லி, தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் பேக்கிங் சோடா, கலருக்காக ஃபுட் கலர். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ நம்ம மாவு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது மேலே இருக்கிற தோல்லாம் சீவிட்டு வாழைக்காவை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிடுறேன். இப்போது 2 வாழைக்காவும் எல்லாத்தையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஃபேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி முழுங்குற அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். இப்போது நம்ம மாவில் டீப் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டுடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே இல்லை, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்று ஆட் பண்ணி அதேமாரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ குழந்தைங்களுக்கு சாக்லேட் தரதை விட ஈவினிங் டைமில் இதுமாரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் டுடே சண்டே, அதனால் சரி ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னு கேட்டாங்க. சரின்ட்டு இங்கே வேறு செம மழையாக இருந்தது, அதனால் பஜ்ஜி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சிட்டோம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். டீ கடை ஸ்டைலில் வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகின்னு இருக்குது. நல்லா புசு புசுன்னு வாழைக்காய் பஜ்ஜியை ரெடி ஆகின்னு இருக்குது. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மேலே மட்டும் கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து வாழைக்காய் வந்து வேகாமே இருக்கும். அதனால் கரெக்டாக மீடியம்னா ஃப்ளேமில் வச்சு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி எல்லாத்தையும் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ போடுறதா நாங்கள் இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்ற நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.